34வது ஆண்டாக கவியரசர் கண்ணதாசனுடைய பிறந்த தின விழாவை நடாத்தி வருகின்றேன். இந்த பிறந்த தின விழா 34 மட்டுமல்ல, இடையிலேயே நான் அவருடைய நினைவு தினங்களை நடாத்தி வந்தேன்.
நினைவுகளை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு மேடை நிகழ்வாக பெருமைக்குரிய மதிப்புக்குரிய கவிஞர், எழுத்தாளர் என்ற பல வகைகளிலே அவரை நாம் புடம் போடலாம். வேலணை வேணியன் ஐயா அவர்களுடைய ஏற்பாட்டிலே மிக சிறப்பாக 89வது வருட நினைவு பெருவிழா இந்த மண்டபத்திலே நடைபெறுவதற்காக காத்திருக்கின்றது. கடமை உணர்வுகள் நமக்குள்ளே தலை தூக்கின்ற பொழுதும் இளமை உணர்வுகள் நம்மை வந்து வாட்டுகின்ற பொழுது கண்ணதாசன் நமக்கு கண்முன்னே கவி பாடுவான். அந்த கவிதைகளுடைய வரிகள் நம்முடைய காலத்திலே நமக்கு கதை பேசும். உணர்வுகளை எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துச் செல்லும் காதல் என்றால், உள்ளத்தினுடைய இருப்பிடமாக்கும் அது தாய் என்று சொன்னால், தனித்துவமான ஏகாந்தம் பேசும் அது தனிமை என்று சொன்னால், இந்த வகைகளிலே ஏராளமான கவிதைகளை மிக இலகு தமிழிலே தமிழ் உலகுக்கு கொடுத்த ஒரு பெருமையாளர் கண்ணதாசன் என்றால் அது மிக இல்லை.
பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று எப்பொழுதுமே அவர் கண்ணதாசன் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். எனக்கு எப்பொழுதுமே பணிவு இருக்கின்றது, பண்பாடும் இருக்கின்றது நினைக்கின்றேன். ஆனால் இப்போ பதவி வந்த பிறகு அதிகமாக பணி வந்துவிட்டது நினைக்கின்றேன். ஆகவே என்னை பற்றி அதிகமாக பேசப்படும் பொழுது கொஞ்சம் கூச்சமாகவும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த நிகழ்விலே கண்ணதாசனை பற்றியும் கண்ணதாசனின் தாசனான வேலணை வேணியன் அவர்களை பற்றியும் மாத்திரம் நாங்கள் பேசுவோம் என்று நான் நினைக்கின்றேன். கண்ணதாசன் அவர்கள் ஒரு திரை இசை கவிஞராக, தத்துவ பாடலாசிரியராக, ஒரு எழுத்தாளராக, சினிமா நடிகராக, சினிமா தயாரிப்பாளராக, இசைக்கலைஞராக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக என்றெல்லாம் கூட பல்வேறு வடிவங்களை எடுத்த பல முகங்களை கொண்ட பல கதாபாத்திரங்களை வகித்த ஒரு மாமனிதர் என்று சொல்ல வேண்டும்.